வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கு இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறாங்க ஐயா. உள்ள எல்லாரும் பயிற்சிக்கு போயிருக்காங்க, வருவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்தா உன் கையில் ஒரு கார்டு கொடுத்துருக்கேன், அது வச்சுக்கோ. இப்படி தடை பாரு.
ம்.
இப்படி தடை பார்த்தா அந்த கார்டு ஃபுல்லாக ஒரு கலர் இருக்குது, அதில் ஒரு நம்பர் இருக்குது, ஒரு நம்பரும் இருக்குது, ஒரு கலரும் இருக்குது.
ஆ. ம்.
இது தடை பார்த்தா தெரியும் ஒன்று.
ஓகே.
இல்லைன்னா இப்படி தடை பார்த்தா தெரியும்.
ஆ.
இல்லைன்னா நல்லா ஸ்மெல் பண்ணி பாரு, தெரியும்.
ம்.
இது கண்ணில் தேய்ச்சி பார்த்தா தெரியும்.
ம்.
இல்லைன்னா காதில் தேய்ச்சி பார்த்தா தெரியும். சொல்லு. ஒரு கலரு, ஒரு number.
Green colour.
Ah, green colour, good.
Number வந்து
கிரீன் கலர் தான். நல்லா தடவு. அதே தான், நீ எப்படி கண்டுபிடிச்சியோ அதே தான்.
Nine.
Very good, very good. Green colour nine. சரி, எக்ஸலண்ட், குட், சூப்பர். இதில் இங்கிலீஷ் எழுத்து இருக்கு. இங்கிலீஷ் எழுத்து தடைப்பர். இங்கிலீஷ் எழுத்து.
கலர் வந்து
ம் நல்ல நல்ல கடை தடவு. ம் ஆ, blue colour, right.
blue.
அந்த இங்கிலீஷ் லெட்டர் என்னது?
E E.
Very good, super. Blue colour E, right, very good, super. இந்தா கையில் ஒரு கார்டு கொடுத்துருக்கேன், அது தடைப்பார். அது என்னன்னு சொல்லணும்.
Rose.
Very good, super. Rose, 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 very good, rose, good, right. இந்தா இன்னொன்று கொடுத்துருக்கேன். அப்போ அதில் அது ஒரு பிக்சர், அது என்னன்னு பார்த்து சொல்.
ஓ மா.
வெரி குட், சூப்பர், சூப்பர் தாய், மான் தாய், மான், குட் குட், கெட்டிக்காரி. அடுத்தது பார், அடுத்தது பார், அடுத்தது பார்.
எலிஃபண்ட்.
பலமா சொல்லு.
Elephant.
Very good, super, super. Elephant, elephant, elephant. இந்த முன்னால யாராச்சும் நிற்கிறாங்களான்னு பாரு. உனக்கு முன்னால எதுவும் தெரியுதா? நல்ல கையை கசக்கு இப்படி. Very good, super, super, super. கையை கசக்கு, மூச்சு விடு. இல்லைன்னா காதை தேய், இல்லைன்னா கண்ணை தேய்.
யாரு நிற்கிறாங்க?
Very good. எத்தனை பேர்?
ரெண்டா
ஆ ரெண்டு. ரெண்டு பேரும் பெரிய ஆட்களா சின்ன ஆட்களா எப்படி உனக்கு தெரியுது?
யாரோ ஒரு ஆள் பெரியவங்க, சிறியவங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஒருத்தர் சின்னவங்க, ஒருத்தர் பெரியவங்க. ரைட். அந்த சின்னவங்க என்ன கலர் சட்டை போட்டிருக்காங்க?
ரெட்.
பெரியவங்க என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க?
பெரியவங்க green green black black shawl.
ah ah very good. Green black. ஒரு சின்னவங்க சொன்னேன் இல்லையா, ஒரு பெரியவங்க சொன்னேன்.
ம்
இந்த சின்னவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
குட்டி பாப்பா அவங்களோட அம்
ஆ very good, super super super. இந்த அந்த குட்டி பாப்பா கையில் என்னமோ வச்சிருக்கு பாரு. குட்டி பாப்பா கையில் என்னமோ வச்சிருக்கு.
Phone phone
phone phone phone என்ன colour?
phone black.
Ah black colour.
Ah
Black colour phone கையில் வச்சிருக்கு.
ஆ
வெரி குட், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அந்த குட்டி பாப்பாவோட அம்மா அவங்க அம்மா அவங்க கையில வந்து ரூபா.
பாப்பாவுடைய அவங்க அம்மா அவங்க கையில் ஏதோ வச்சிருக்காங்க. ஆ ரூபா.
ஆ
வெரி குட் வெரி குட். எவ்வளோ ரூபாடா? எவ்வளோ ரூபா?
நூறுரூவா நூறுரூவா purple colour
நூறு ரூபா. Super super. Purple colour நூறு ரூபா.
நூறுரூவா
Very good very good. Purple colour நூறு ரூபா.
நூறுரூவா.
இப்போ எதுவும் தெரியுறாங்கன்னு பாரு.
அங்கிள் தெரியுறாங்க.
ஆ அங்கிள் தெரியுறாங்க.
ம்
என்ன கலர் சட்டை போட்டிருக்கிறாங்க?
Pink pink pink.
ஆ Pink. Right. Pink இப்படி பிளைனாக இருக்கா, எதுவும் வேற கோடு கீடு இருக்கா?
ஆ அவங்க சட் கோடு கோடு கோடு.
வெரி குட் வெரி. கை எப்படி வச்சிருக்காங்க அந்த அங்கிள்?
கைய தூக்கி
Ah very good very good. இப்போ எப்படி வச்சிருக்காங்க?
ம் இப்படி வச்சிருக்காங்க, கெட்டி போட்டு வச்சிருக்காங்க.
ஆ very good, super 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 super. அம்மா, நீ இன்னைக்கு முதல் நாள் பயிற்சிக்கு வந்திருக்க. உன் பேர் என்ன?
ஷெரின் ஜஹானா.
செரின் ஜஹானா.
ஜஹானா.
முதல்ல இந்த கார்டு கொடுத்தேன், கிரீன் நைன்னு சொன்னையே, எப்படி?
அந்த காடை தொட்டு பார்த்தேன்.
ஆ
கொஞ்சம் உள்ள உட்காந்துருக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன் என்ன கொடுப்பாங்க.
வெரி குட். ஆ
அப்புறம் தொட்டு பார்த்தேன், நல்லா கண்ணில் வச்சு பார்த்தேன்.
ஆ ஆ
அப்பயே தெரிஞ்சிருச்சு இது green colour nine நைன்னு தெரிஞ்சிருச்சு.
okay, green colour நைனுன்னு தெரிஞ்சிருச்சு. ரைட். இன்னொரு கார்டு கொடுத்தேன், பிங்க் கலர் செவன்னு சொன்னியே, எப்படி?
அதே மாதிரி தான் தொட்டு பார்த்த போது அது செவன்னு தெரிஞ்சு.
ஓகே, தெரிஞ்சிட்டேன். ரைட்டு. அடுத்து ஒரு கார்டு மட்டும் கொடுத்தேன், கிரீன் லீவ்ஸு ரோஸ்ன்னு சொன்னியே, உன்னால எப்படி சொல்ல முடிஞ்சது?
நிறைய ஃப்ளவர் தோணுச்சு, நிறைய எல்லாமே தோணுச்சு. பக்கத்தில் ஃபுல்லாக லீவ்ஸ், க்ரீன் கலர் லீவ்ஸு.
சரி
நடுவில் அந்த ரோஜாவை கண்டுபிடிக்கும் போது கொஞ்சம் டஃப்பாக இருந்தது.
சரி
அப்புறம் நல்லா யோசிச்சு பார்த்த போது எனக்கு இந்த ஃப்ளவர் தெரிஞ்சிச்சு, அதை வச்சு அப்படியே சொல்லிட்டேன், ரோஸ்ன்னு சொல்லிட்டேன்.
ரோஸ்ன்னு சொல்லிட்டேன். ரைட்டு. இந்த இதையெல்லாம் சேர்ந்து மானுன்னு எப்படி சொன்னேன்?
அப்படியே தொட்டு பார்த்துட்டே வரும்போது அது மான் மாதிரி தெரிஞ்சது.
சரி,
கண்ணை வேற கட்டிருந்தேன், அப்படியே வரைஞ்சிட்டே போனேன்.
ஆ
அந்நேரம் அது மான் மாதிரி தெரிஞ்சது. அப்பயே நான் எனக்கு தெரிஞ்சிருச்சு அது மானுன்னு.
சொல்லிட்டேன்.
ம்
சரி, அப்புறம் இது எலிஃபண்ட்னு சொன்னையே, எப்படி சொன்னேன்?
எலிஃபண்ட்டுங்கிறது அதே மாதிரி தான். மான் எப்படி யோசித்து இலைய இது மாதிரி கண்டுபிடிச்சேனோ அதே மாதிரி இதையும் நல்லா தொட்டு பார்த்தேன்.
ஆ ம் சரி,
அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன் இது எலிஃபண்ட்டுன்ட்டு.
ஆ இது எலிஃபண்ட்டுன்ட்டு. ரைட், எலிஃபண்ட்டுன்னு சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்தது ஒருத்தரை ஒரு ரெண்டு பேரை வர சொன்னேன். இது யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டேன். அப்போ ஒரு சின்ன ஆளும் ஒரு பெரிய ஆள் இருக்காங்கன்னு சொன்னேன். அது எப்படி? இதையாச்சும் கையால தொட்டு தடவி பார்த்தேன், அவங்கள தொடலை செய்யலை. அது எப்படி சொன்னேன்?
ஆழ்மன ஆழ்மனத்துல யோசித்ததுல
வெரி குட். ஆழ் மனத்துல யோசனை பண்ணேன். இன்னொருத்தர் கூப்பிட்டேன், யாரும் நிக்கிறாங்களான்னு கேட்டேன். ஒரு அங்கிள் இருக்காங்கன்னு. அது எப்படி தெரிஞ்சது?
அங்கிள் இருக்காங்கன்னா யோசித்ததுலேயே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆஹ் யோசிக்கல, அங்கிள் ஒரு நிக்கிற மாதிரி தெரிஞ்சது.
அது அந்த அங்கிள் தெரிஞ்சது.
அதுக்கப்புறம் கையை தூக்குனது, கையை கட்டினதெல்லாம் உன்னால சொல்ல முடிஞ்சது. ரைட். அதெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த அந்த அம்மா இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டு வச்சிருக்காங்கன்னு சொன்னையே, purple colour hundred rupees note வச்சிருக்காங்கன்னு சொன்னையே, அது எப்படி?
வச்சிருக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், எனக்கு தோணுச்சு, நான் சொன்னேன்.
ம் ரைட்.
ஆனா அது உண்மையா இருந்தது
உன் மனசுல ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டு தான் பர்பிள் கலர்னு தோணுனது சொல்லிட்டேன்.
அப்படின்னு அப்படியே சொல்லிட்டேன்.
ரைட். ஐயா, இந்த பாருங்க ஐயா, நான் இத்தனை வருஷம் ஆழ்மன பயிற்சி நடத்தியிருக்கேன். வந்த முதல் நாளே பேர் என்ன சொன்னேன்?
ஷெரின் ஜஹானா
செரின் ஜகானா. முதல் நாள்லேயும் அந்த கார்டில் உள்ளதை கரெக்டாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் முன்னால ஒரு ரெண்டு பேரை நிப்பாட்டினேன். அவங்க அந்த சின்ன குழந்தை, பெரிய ஆளு, அம்மாவும் மகளும் இருக்கிறாங்கன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரியவரை நிப்பாட்ட சொன்னேன், ஒரு அங்கிள் இருக்காருன்ட்டாங்க. அவர் கையை ஒசத்தி இருந்தார், கட்டி இருந்தார், அதையும் சொல்லிட்டாங்க. அந்த அம்மா கையில நூறுரூவா நோட்டு கொடுத்துருந்தாங்க. இது purple colour hundred rupees note தான் அற்புதமா சொன்னாங்க. இதுதான் என் ஆழ்மன பயிற்சி. அந்த குழந்தை பார்த்தீங்களா, எந்த கவலையுமே அந்த குழந்தைக்கு இல்லை. என்ன படிக்கிற?
ஃபோர்த்து
ஃபோர்த்து, நாலாவது வகுப்பு படிக்குது. அந்த முதல் நாளையும் இந்த ஆழ்மனத்துல அபார சாதனை, உலக சாதனை, அதை விட என்ன சாதனை இருக்குமோ அப்பேற்பட்ட சாதனை பண்ணியிருக்காங்க இந்த குழந்தை. நீ என்னப்பா எதிர்காலத்துல என்ன ஆக போற?
டீச்சர்.
டீச்சர். டீச்சர்னா சின்ன பள்ளிக்கூடங்களுக்கா, பெரிய பள்ளிக்கூடங்களுக்கா, காலேஜுகளுக்கா?
பள்ளிக்கூடத்துக்கு பெருசு.
பள்ளிக்கூடத்துக்கு அந்த வாத்தியாரைத்தான் அந்த போகணுங்குது. நீ கண்டிப்பாக வாத்தியார் ஆகிட்ட. நீ வந்து முதல் நாளே இவ்வளோ அற்புதமாக சொன்னதுக்கு இந்தாங்க உனக்கு ஒரு நூறு ரூபாய் பிரைஸ் தர்றேன்.
நன்றி.
வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோவை இவ்வளோ நாள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.